வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். அப்படியாக வருகிற போது இன்றைய தினம் அதிகாலை வேளை காத்தான்குடிக்கு கொழும்பிலே இருந்து வந்திருக்கக்கூடிய விசேட குற்றத்தடுப்பு பிரிவினர் ஒரு நகர்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த நகர்வின் போது முகமது சிஃபான் என்று சொல்லக்கூடிய நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யார் இந்த முகமது சிஃபான் என்று தேட விளைக்கிற போது பின்னால் கிடைக்கப்பெறுகின்ற ஏராளமான குற்ற பின்னணிகள், திடுக்கிடுகின்ற பல தகவல்கள் தொடர்பாக இன்றைய நாளில் சற்று விரிவாக ஆராயப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கிழக்கில் ஒரு கொடிய ஆயுத கலாச்சாரம் கடந்த காலத்தில் நிலவி இருந்தது. அந்த ஆயுத கலாச்சாரம் என்பது பலரை பழிவாங்கியிருந்தது, பலருடைய உயிர்களை குடித்திருந்தது. அப்படி மிக கொடூரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நகர்வுகளினுடைய ஒரு அங்கமாக இந்த கொடுகொலை சம்பவங்களில் ஈடுபட்டிருந்த ஒரு குழு திரிபோலி பிளட்டோன் என்று சொல்லக்கூடிய ஆயுத குழுவாக காணப்பட்டார்கள். இவர்கள் தொடர்பாக, இவர்கள் மேற்கொண்ட கொலைகள் தொடர்பாக பல்வேறு சாட்சியங்களும் பல்வேறு கருதுகோள்களும் இருக்கக்கூடிய நிலையில் இப்போது அவர்கள் சார்ந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அரசினுடைய குற்ற புலனாய்வு தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்படுகிறார்கள். உண்மையில் ஒரு காலகட்டத்தில் அரசினுடைய ஒரு துணை இராணுவ குழுவாக, ஒரு ஆயுத குழுவாகவே இவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அங்கத்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக கைது செய்யப்படுவது, இவர்கள் கைது செய்யப்படுகின்றவர்கள் விசாரணைகளினுடைய முடிவில் இன்னும் ஒருவரை காட்டிக் கொடுக்கின்ற போது அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அப்படியான ஒரு கைது சம்பவமாகவே இந்த முகமது சிஃபானினுடைய கைது சம்பவம் காணப்படுகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மயான வீதி காத்தான்குடி 6 என்று சொல்லக்கூடிய பிரதேசத்திலே புதிய காத்தான்குடியில் வசிக்கக்கூடிய இந்த முகமது சிஃபான் என்று சொல்லக்கூடிய 1981ஆம் ஆண்டு பிறந்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இவர் மீதான குற்றச்சாட்டுகள் கொழும்பிலே இருந்து வந்திருக்கக்கூடிய விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மிகப்பெரிய அளவிலே அடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஆராய முற்படுகின்ற போது அங்கிருந்து கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களின் அடிப்படையில் நாங்கள் தேடுகின்ற அல்லது உங்களிடம் தர முயற்சிக்கின்ற இந்த விடயங்கள் என்பது மிகவும் பாரதூரமானதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது என்னென்ன குற்றங்கள் இங்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, யார் யாரெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், எந்தெந்த கொலை சம்பவங்களோடு இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார், இப்படியான நிறைய கேள்விகளுக்கான பதிலை இங்கே பெறக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு முன்பதாக குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த ட்ரிபோலி புளோட்டோன் என்று சொல்லக்கூடிய குழு காத்தான்குடியை மையமாக கொண்டு இயங்கியதாக சொல்லப்படக்கூடிய நிலையில் இதனுடைய ஒரு தலைமைத்துவமாக போலீஸ் பாய்ஸ் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நபர் இருந்தார். காத்தான்குடியில் 2004ஆம் ஆண்டு கால பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆயுத குழுவில் 17 அங்கத்தவர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதிலே 10 பேர் போலீஸ் பாய்ஸினுடைய ஆதரவாளர்களாகவும் ஆட்களாகவும் காணப்பட்ட அதே வேளை இன்னும் 7 பேர் அஸ்வர் என்று சொல்லக்கூடிய முன்னாள் ஆயுததாரியாக இருக்கக்கூடியவர், இப்போது அவர் ஒரு அரசியல் தலைவராக காத்தான்குடியிலே காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. அவருடைய ஆட்களாக காணப்படுகிறது. இந்த 7 பேருக்கும் காத்தான்குடியினுடைய நகரசபையில் மாறி மாறி வேலைகள் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற விடயம் கூட நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் ஏன் இந்த விவரங்கள் பேசப்படுகிறது, ஏன் இந்த வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டது தொடர்பாக பேசப்படுகிறது என்று சொன்னால் ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது ஆரையம்பதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பிரதேச சபை உறுப்பினருடைய கணவராக இருக்கக்கூடிய சாந்தன் என்பவர் ஒரு காலத்திலே சுட்டுக் கொல்லப்படுகிறார் காத்தான்குடியில். காத்தான்குடிக்கு அண்மையில் ஒரு பேருந்து தரிப்பு நிலையத்திலே வைத்து இந்த சாந்தன் சுட்டுக் கொல்லப்படுகிறார். இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட சாந்தனுடைய கொலை வழக்கிலே ஒருவர் கைது செய்யப்படுகிறார். அவருடைய பெயர் சஹீட். இந்த சஹீட்டோடு சேர்ந்து இந்த சிஃபானும் அந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பதாக, குறிப்பாக இன்றோடு அவர் தடுத்து வைக்கப்படுவதற்காக கைது செய்யப்பட்ட 3 மாதங்கள் நிறைவுறுகின்ற நிலையில் இன்றைய நாளில் இந்த சிஃபான் கைது செய்யப்படுகிறார். ஆக விசாரணையினுடைய முடிவில் சஹீத் இந்த சிஃபானை காட்டிக் கொடுத்திருக்கிறாரா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே 2 பேருமாக சேர்ந்து பல குற்றச் செயல்களையும் பல கொலை சம்பவங்களையும் செய்ததாக அங்கிருக்கக்கூடியவர்களுடைய தரவுகள் கிடைக்கப்பெறுகிறது என்பதை சொல்லிக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் திரிபோலி புளோட்டோன் குழுவினுடைய அங்கத்தவர்களாக இருந்து இவர்கள் செய்த கொலைகள், இவர்கள் செய்த அந்த நாசகார வேலைகள் தொடர்பாக பல்வேறு திடுக்கிடுகின்ற தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இன்னும் விசேடமாக ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், ஈஸ்டர் தாக்குதலோடு தொடர்புபட்டவராக சொல்லப்படுகிற பிரதான சூத்திரதாரி சஹ்ரான் காசிமினுடைய நெருங்கிய ஒரு சகாவாக அல்லது அவரோடு ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பினை பேணியவராக இந்த சிஃபான் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. சிஃபானை பொறுத்தவரை போலீஸ் பாய்ஸ் என்று சொல்லக்கூடிய இப்போது பிரித்தானியாவில் அரசியல் தஞ்சம் கோரி இருக்கக்கூடிய அந்த நபர், அதாவது திரிபோலி பிளட்டூன் குழுவினுடைய ஒரு தலைமையாக செயற்பட்டவர், அவரினுடைய வலதுகரமாக இவர் செயற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இவரை தொடர்ந்து இன்னும் பலர் கைது செய்யப்படலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில் இவர்கள் செய்த அந்த அட்டகாசங்கள் தொடர்பாக, அனாமதேயமான அந்த அச்சுறுத்தல்கள், ஆயுத கலாச்சாரங்கள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கிடைக்கப்பெற்ற தரவுகளின் அடிப்படையில் இந்த சிவான் என்று சொல்லக்கூடியவர் கடந்த 2022 2023 காலப்பகுதி வரை இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய சேவையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினர்களாக, அதே நேரத்தில் திரிபோலி புளட்டோன் குழுவினுடைய ஆயுததாரிகளாக செயற்பட்ட இவர்களால் செய்யப்பட்டது என்று நம்பப்படுகின்ற ஒரு சில கொலை சம்பவங்களினுடைய பட்டியல் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது தொடர்பாகவும் பின்வருகின்ற நேரத்தில் உங்களோடு நான் தரவுகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். கடந்த 2004ஆம் ஆண்டு கால பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஈமானிய நெஞ்சங்கள் என்று சொல்லக்கூடிய மத கலவர தாக்குதல் சம்பவங்களின் போது இஸ்லாமிய மார்க்கத்திற்குள்ளேயே மாற்று மார்க்கங்களை கையாண்டவர்கள் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய கொலைகள், குண்டுவீச்சுகள், துப்பாக்கிச் சூடுகள் இவற்றிலும் போலீஸ் பாயிசோடு சேர்ந்து இவர் இந்த விடயங்களை செய்ததாக சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் போலீஸ் பாயிஸ் மற்றும் அஸ்வர் ஆகியோருடைய கட்டளைக்கு இணங்க இவர்கள் செய்ததாக சொல்லப்படுகின்ற பல சம்பவங்களும் ஆதாரபூர்வமாக திகதிகளோடும் வழக்கு எண்களோடும் கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் காத்தான்குடியிலே மாற்று மார்க்கங்கள், அதாவது இஸ்லாம் மதத்திற்குள்ளேயே மாற்று மார்க்கங்களை கையாண்டவர்கள், வழிமுறையை கடைபிடித்தவர்களுக்கு எதிராக இந்த கொலை சம்பவங்கள் இடம்பெற்றது. ஏன் இதிலே அந்த மாற்று மார்க்கங்களைச் சேர்ந்தவர்களுக்கு எதிராக கலவரம் நிகழ்ந்த போது அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக அவர்களுடைய பள்ளி வாயில்களுக்கு பாதுகாப்பு வழங்கலுக்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர்கள் கடமை மாற்றத்திற்கு செல்லுகிற போது அவர்களுடைய காவல்துறை வாகனத்தின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய கிளைமோர் குண்டு தாக்குதலில் 4 காவல்துறை உத்தியோகத்தர்கள் உயிரிழந்த சம்பவம் கூட பதிவாகி இருக்கிறது. ஆகவே ஒரு காலகட்டத்தில் இந்த விவகாரங்களை எல்லாம் விடுதலை புலிகளின் மீது சுமத்தி தாங்கள் தப்பித்துக் கொண்ட இந்த குழுக்கள் தொடர்பான இந்த விடயங்கள் இப்போதைய விசாரணைகளில், அதாவது இப்போது இந்த அரசினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய விசேட குற்றத்தடுப்பு பிரிவினுடைய விசாரணைகளின் மூலமாக கிடைக்கப்பெறுகிறது என்றே சொல்லிக் கொள்ளலாம். இப்படியாக நாங்கள் அடுக்குகின்ற இந்த குற்றச் செயல்கள் தொடர்பாக சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அல்லது நீதிமன்ற பதவிலக்கங்களோடு இருக்கக்கூடிய கொலை வழக்குகள் தொடர்பான தரவுகளின்படி தீன் வீதி, அதாவது காத்தான்குடியினுடைய தீன் வீதியிலே கிளைமோர் தாக்குதல் நடத்தப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்ன அந்த போலீஸ் வாகனம் மீதான தாக்குதல் இடம்பெற்றது. இதிலே 2 முஸ்லீம் காவல்துறை உத்தியோகத்தர்கள், அதே போல 2 சிங்கள காவல்துறை உத்தியோகத்தர்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த சிங்கள காவல்துறை உத்தியோகத்தர்களுடைய பெயர் மாரவில மற்றும் சூராட்சி என்று சொல்லக்கூடியவர்கள் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் இடம்பெற்ற தேதி 2006ஆம் ஆண்டு 5வது மாதம் 25ஆம் தேதியாக காணப்படுகிறது. அதாவது 2006ஆம் ஆண்டினுடைய மே மாதம் 25ஆம் தேதி இந்த கொலை சம்பவம் கிளைமோர் குண்டு தாக்குதல் இடம்பெறுகிறது. 4 காவல்துறை உத்தியோகத்தர்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த வழக்கு இலக்கம் B 528 2006 என பதிவிடப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ளலாம். அதே போல இவர்கள் செய்ததாக சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு கொலை சம்பவம் குறிப்பிடப்படுகிறது. காத்தான்குடியினுடைய பிரதேச செயலாளராக காணப்பட்ட ஒருவர் இந்த திரிபோலி பிளட்டூன் குழுவினுடைய தலைமைகளாக அப்போது இருந்தவர்களுடைய கட்டளையின் பெயரிலே கடந்த 2005ஆம் ஆண்டு 12வது மாதம் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி இந்த கொலை இடம்பெறுகிறது. இந்த கொலையினை சஹீத் மற்றும் சமுத்தி நவாஸ் சிஃபான் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதே போல அப்துல் வசீம் அப்துல் நசார், அதாவது சித்திக் என்று சொல்லக்கூடியவர் 2007ஆம் ஆண்டு 7வது மாதம் 9ஆம் தேதி கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சிஃபான் மற்றும் சஹீத் ஆகியோர் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. அதே போல MM இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் முகைதீன், அதாவது வெளிச்ச வீடு முகைதீன் என்று சொல்லக்கூடியவர் பயல்வான் குழு ஈமானிய நெஞ்சங்கள் மதக்கலவரத்தின் போது கைத்துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது காத்தான்குடியில் காணப்பட்ட மாற்று மத மார்க்கங்களாக இஸ்லாத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பயில்வான் என்ற குழுவை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இந்த MM இப்ராஹிம் முகைதீன் என்று சொல்லக்கூடியவர் கொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. பாயிஸ் மற்றும் அஸ்பர் இதற்கு கட்டளையிட்டதாக சொல்லுகிறார்கள். இதன் அடிப்படையாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. 2005ஆம் ஆண்டு 7வது மாதம் 27ஆம் தேதி இந்த கொலை சம்பவம் இடம்பெறுவதாக அந்த தரவுகளில் கிடைக்கப்பெறுகிறது. அதே போல அப்துல் ரவூப் மௌலவியினுடைய பள்ளிவாசலில் குண்டு தாக்குதல் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. இந்த குண்டு தாக்குதலை சிஃபான் மற்றும் ஆமை கலீல், போலீஸ் பாயிஸ், சஹீத் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டதாக அந்த தரவுகளில் கிடைக்கப்பெறுகிறது. இந்த சம்பவம் இடம்பெற்ற தேதி 2006ஆம் ஆண்டு 11வது மாதம் 8ஆம் தேதியாக காணப்படுகிறது. இது நவம்பர் மாதம் 8ஆம் தேதி இந்த கொலை சம்பவம் இடம்பெறுகிறது. இது தொடர்பான வழக்கு B 1129/2006 என குறிப்பிடப்பட்டிருக்கிறது, குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ளலாம். அதே போல இன்னும் ஒரு கொலை சம்பவம் பதிவாகிறது. கொக்கட்டிச்சோலையினுடைய கொத்தியாவலை பிரதேசத்தைச் சேர்ந்திருக்கக்கூடிய தர்மலிங்கம் போடியார் என்று சொல்லப்படுபவர் கொல்லப்படுகிறார். அந்த கொலை சம்பவத்தோடும் இவர்கள் நேரடியாக தொடர்பு பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல இன்னும் ஒரு கொலை சம்பவம் பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பூநொச்சி முனை என்பது காத்தான்குடிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு எல்லை தமிழ் கிராமம். அங்கு இரண்டு கைகளும் இல்லாத ஒரு முன்னாள் போராளி வர்த்தக நிலையம் சில்லறை கடை ஒன்றை வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சில்லறை கடை வைத்திருந்த அந்த முன்னாள் போராளியை இவர்கள் சென்று துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக சொல்லப்படுகிறது. அதே போல கைக்குண்டு தாக்குதல் கடந்த 2004ஆம் ஆண்டு 11வது மாதம் 6ஆம் தேதி இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. சூபி மௌலவி அப்துல் ரபு மௌலவியினுடைய மதப்பிரிவினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஷாஜகான் மௌலவியினுடைய வீட்டுக்கு குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது 2004ஆம் ஆண்டு 11வது மாதம் 6ஆம் தேதி இடம்பெற்றிருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல காத்தான்குடியினுடைய இரும்பு தைக்கா பள்ளிவாசல் மீதான குண்டு தாக்குதல் இது 2004ஆம் ஆண்டு 11வது மாதம் 2ஆம் தேதி இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக மிக கொடூரமான கொலை சம்பவங்களிலும் தங்களுக்குள்ளேயே, தங்களுடைய மார்க்கங்களுக்குள்ளேயே, குறிப்பாக காத்தான்குடியினுடைய பல்வேறு தரப்புகளிடையே கொலை சம்பவங்களை செய்வதற்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்ட இந்த சிஃபான் என்று சொல்லப்படுபவர் சஹீத் என்பவரினுடைய விசாரணைகளுடைய முடிவில் கைது செய்யப்படுகிறார். இப்படியாக இந்த கைது வலைப்பின்னல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். கிழக்கிலே வாழ்ந்த மக்கள் ஒரு காலகட்டத்திலே நிம்மதி மூச்சு விட முடியாதவர்களாக இருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் ஆயுத கலாச்சாரம், யார் எதை பேசினாலும் அவர்கள் நடுவீதியில் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்படுகின்ற ஒரு காலப்பகுதி காணப்பட்டது. அந்த இருண்ட யுகத்திலே இருந்து இப்போது மக்கள் மெல்ல மெல்ல நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம் மலர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். இப்படியான கைதுகள் தொடர வேண்டும் என்பது மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மக்கள் மட்டக்களப்பு மக்களாக இருக்கலாம், காத்தான்குடி மக்களாக இருக்கலாம், இந்த விடயங்களை எப்படி வெளியில் சொல்லுவது என்று தெரியாமல் புழுங்கிக் கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஆட்சியில் ஒரு விடிவு காலம் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே ஒரு காலத்தினுடைய இரண்டு யுகத்தினுடைய முடிவினுடைய சாரங்களாக இருந்தவர்கள் இப்போது கைது செய்யப்படுகிறார்கள். இவர்களோடு சேர்ந்து இந்த கொலை குற்றங்களை செய்தவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது தொடர்பாக இனி வருகின்ற காலங்களிலும் இன்னும் அதிகமான தரவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். இப்போது இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முகமது சிஃபான் கொழும்பிலே இருந்து வந்திருக்கக்கூடிய விசேட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு கொழும்பிற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். இவர் தடுத்து வைத்து விசாரிக்கப்படுகின்ற காலப்பகுதியில் இன்னும் அதிகமான தரவுகள் கிடைக்கப்பெற வாய்ப்பு இருக்கிறது. அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு இன்றைய தெரிவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.